ஹாய் கார்டனர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஏரியா சந்தையில் ரோஸ் கலெக்ஷன்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எக்கச்சக்க ரோஸுங்க, பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணு போதாதுன்ற அளவுக்கு அவ்வளோ ரோஸு. ஸோ எல்லா ரோஸுமே இன்றைக்கி உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், கிட்டத்தட்ட அறுபது செகண்ட் வீடியோ அது மாதிரி தான் போட்டிருந்தேன். நிறைய பேர் என்கிட்ட பர்சனலாக கேட்டிருந்தீங்க ஃபுல் வீடியோவாக போட முடியுமான்னு சொல்லி. ஸோ உங்களுக்காண்டி தாங்க ஃபுல் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இந்த ரோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ரோஸ் லவராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வார சந்தைக்கு வந்தீங்க அப்படின்னா எல்லா ரோஸுமே எடுத்துகிட்டு போயிருவீங்க. ஏன்னா எல்லாருமே யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. நிறைய ரோஸ் நம்ம பார்த்தது கூட கிடையாது, அந்த அளவுக்கு யூனிக்காக இருந்துச்சு. ஒன்று ஒன்றா அவங்க வாங்குறதே எப்படி வாங்குறாங்க கேட்டிங்க அப்படின்னா தேர்ந்தெடுத்து தான் வாங்குறாங்க. அவங்களே நமக்காக ரொம்ப ரேர் கலெக்ஷனாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்போதும் பூக்குற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலெக்ஷனாக தான் பார்த்து வாங்குறாங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு ரோஸுமே ஒரு ஒரு கலரில் யூனிக்காக இருக்கும். நிறைய ரோஸ் நீங்கள் பார்த்துட்டு கூட மாட்டீங்க. இந்த ரோஸை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு ஒரு ரோஸுமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த ஜும்லியா டைப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பிளான்ட்டு கிடைக்காதுங்க. அந்த பிளாக் ரோஸு அதுவும் சின்ன பிளான்ட்டு கிடைக்காது. ஆனால் எண்பது ரூபா பாக்கெட்லேயும் நாற்பது ரூபா பாக்கெட்லேயும் எல்லாம் கிடைக்கும் போது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. இந்த ஆரஞ்சு வித் ஒயிட் பாருங்களேன், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இது மலர்ந்துச்சு அப்படின்னா ஒரு கோன் ஷேப்பில் கப் ஷேப்பில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த கப்பில் அந்த கப் ஷேப்பில் இருக்கிறது தான் டச் டைப்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் ரோஸுங்க. இந்த பட்டன் ரோஸில் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்களேன். இந்த ரெண்டு ரோவில் கிட்டத்தட்ட ஆயிரம் பூக்கு மேலே இருக்கும் போலக்கு. இந்த பட்டன் ரோஸ் வந்து பெருசாக பூக்காது, ஒரு டேபிள் ரோஸ் அந்த அளவுக்கு தான் பூக்கும். ஆனால் இருந்தாலுமே ஒரு பிரான்ச்சில் இருபது முப்பது அப்படின்னு சொல்லி கொத்து கொத்தாக பூக்கும். ஒரு மொத்த ரோஸ் ஒன்று ஒரு இடத்துல ஒன்று ஒன்றா இருந்தால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். அந்த பட்டன் ரோஸ் பார்த்தீங்க அப்படின்னா எண்பது ரூபா பாக்கெட்டில் இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆரஞ்சு வித் ஒயிட் பார்த்தோம்ல, அதே மாதிரி ஒயிட் வித் ரெட்டு. இது இது பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டு ரெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ரோஸ் நீங்கள் முன்னே எங்கேயும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதுதான் ஜும்லியா டைப்புங்க. ஜும்லியா டைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஒயிட்டு வரும். அந்த கார்னர் எட்ஜில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் கலரில் வரும். அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த டச் டைப்பில் தான் எல்லா ரோஸுமே, இந்த ஜும்லியாவாகட்டும், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த white with red, white with orange, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டச் டைப்பில் தான் அழகாக இருக்கும். இது பாருங்களேன் ஸ்டார் ரோஸ். இந்த ஸ்டார் ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஷார்ப் எட்ஜஸில் அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக கொடுக்குங்க. பிளாக் ரோஸு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆல்டம் ஸ்ப்ளெண்டர் மாதிரி இருக்குது. பட் ஆல்டம் ஸ்ப்ளெண்டர் கிடையாது, ஆல்டம் ஸ்ப்ளெண்டர் மாதிரியே, அதாவது ஒரு ஃப்ளேம் ரெட்டில் கிடைக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் ரோஸுங்க. நிறையா பேர் இந்த பிளாக் ரோஸு அவ்வளோ பிடிச்சிருக்குது. இந்த பிளாக் ரோஸ் கலெக்ஷன் ரொம்ப ரேராக தான் வரும். ஆனால் இந்த தடவை எனக்கு ஒரு நாலு ரோஸ் அது மாதிரி தான் இருந்துச்சு பிளாக் ரோஸு. அந்த பிளாக் ரோஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டைகர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு எல்லோ கலரில் வரும். ஸோ அது டைகர் ரோஸ், அது ஒட்டு வச்சிருப்பாங்க. ஒட்டு வச்சதுனால வந்து அது மாதிரி வரும். இந்த பிளாக் ரோஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ் பெட்டல்ஸே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த பிளாக் ரோஸுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. இதை வீடியோ போட்டாலே நிறைய பேர் என்கிட்ட இந்த பிளாக் ரோஸ் கிடைக்குமா, பிளாக் ரோஸ் கிடைக்குமா நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வெரைட்டி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் ஃபிஃப்டியில் கிடைக்கும். பட் நம்ம சேல்ஸ் பண்ணுறதில்ல. கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் நிறைய பேர் கேட்குறதுனால கூடிய சீக்கிரத்தில் நம்ம ரோஸ் பிளான்ட் சேல்ஸ் பண்ண போகிறோம். நம்ம எல்லோரும் பண்ணுற மாதிரி பண்ண போகிறது கிடையாது. நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபருக்காகட்டும் நம்ம பையர்ஸ்க்காக ஒன்லி எக்ஸாக்டிக் வெரைட்டி மட்டும், ரேரான நல்ல சூப்பரான வெரைட்டி மட்டும் தேர்ந்தெடுத்து நம்ம வாங்கி உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் family க்கு ஷேர் பண்ணுங்கள். எப்போவுமே ரோஸ் தான் காமிக்கிறோம். அதை விட்டு நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த லக்கி பேம்புங்க. லக்கி பேம்பு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு வந்து டூ டுவெண்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்துச்சு, பெஸ்ட்டு பெஸ்ட்டாகவே தான் இருந்துச்சு. அது வேணும் அப்படின்னா நிறைய பேர் லக்கி பேம்பு ஆன்லைனில் தேர்ட்டி ஃபிஃப்டி த்ரீ எயிட்டி வாங்குறீங்க. உங்கள் பக்கத்து நர்சரியில் இருக்குது அப்படின்னா டூ டுவெண்ட்டி இருக்குது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. அடுத்தது செவ்வந்தி பூங்க. செவ்வந்தி பூவில் இந்த கலர் பாருங்களேன், பார்க்க அழகாக இருக்குல்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வந்திலே ஒயிட்டு, அதுக்கப்புறம் ஒயலட்டு. இந்த ஒயலட்டில் ரோஸ் கிடச்சிச்சின்னா செம்ம லக்கிங்க நீங்கள். இந்த ஒயலட்டில் ரோஸ் ரொம்ப ரேர் கிடைக்கிறது, பட் கிடச்சிச்சின்னா ரொம்ப லக்கி நீங்கள். நான் ஒரு ரோஸ் வாங்கியிருக்கேன், அது உங்களுக்கு ஃப்யூச்சரில் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் family க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போகன் வில்லாங்க. இந்த போகன் வில்லா பார்க்குறதுக்கு ஒரு பேப்பர் பூ தான் சொல்லுவாங்க. அது பேரே பேப்பர் செடி தான் சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் போகன் வில்லா. நிறைய பேர் வீட்டில் போகன் வில்லா பார்த்துருக்கேன். ரொம்ப வெரைட்டி சூப்பர் சூப்பராக வச்சுருப்பாங்க. இந்த டைப் ரோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்தெல்லாம் எயிட்டி ருபீஸ் ரோஸு. இதுக்கு அடுத்ததுக்கு நான் ஒன் ஃபிஃப்டி. ரோஸ் கலெக்ஷன்ஸு இந்த தடவை எனக்கு என்னால் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் ரோஸ் கலெக்ஷன் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீக் நான் போகும்போது உங்களுக்காண்டி இன்னும் நிறையா வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். கூடிய சீக்கிரத்தில் இந்த ரோஸ் எல்லாம் எங்கேருந்து நமக்கு அனுப்புகிறாங்களோ அந்த இடத்துக்கு நான் போய் உங்களுக்காண்டி வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஏரியாவில் இந்த ரோஸ் எல்லாம் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். நம்ம ஏரியாவில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி தான். ஒன் ஃபிஃப்டிக்கே நல்ல ஹெல்த்தியாக ஒரு சூப்பரான பிளான்ட் கிடைக்கும். உங்கள் ஏரியாவில் ஒரு ஹெல்த்தியான பிளான்ட்டு ஒரு பாட்டில் வச்சு வாங்கணுன்னா என்ன ரேட்டு வருதுன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் ரோஸ் பிளான்ட் வாங்கி சக்ஸஸாக வளர்த்துருக்கீங்கன்ற மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.